C S K real estate, நான் உங்கள் ஜாகிர். மக்களே, இப்போ நம்ம கரெக்டாக வந்து மாதாவரத்துலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி நம்ம எங்கே வந்திருக்கோன்னா விளாங்காடு பக்கத்துக்கு வந்திருக்கோங்க. இது வந்து மாதாவரத்துக்கும் ரெட்ஹில்ஸ்க்கும் சென்டரில் வரும். இங்கே வந்து ஒரு அழகான நார்த் ஈஸ்ட் கார்னர் ப்ராப்பர்ட்டி பார்க்க போகிறோம். இதுதான் நார்த் ஈஸ்ட் கார்னர். பாருங்கள், இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா லேண்ட் அப்ரூவ்டு, ஒரு பதிமூணு பேர் மட்டும் கொண்ட ஒரு சின்ன சிஎம்டி அப்ரூவ்டு லேஅவுட்டில் நம்ம லேண்டு பார்த்துட்டு இருக்க மக்களே. இதுதான் அது. பதிமூணு பேர் மட்டும்தான் இந்த லே லேஅவுட்டில் உள்ளே இருப்பாங்க. Fully compound wall, black top ரோடெலாம் போட்டு ஒரு நல்ல செக்யூரிட்டியோட சேஃபான ஏரியாவில் நம்ம ஒரு லேண்ட் பார்த்துட்ருக்கோம். நார்த் ஈஸ்ட் கார்னர் மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி எண்பது சதுரடி. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்தீங்கன்னா இந்த ரோடும் அதே சமயம் இந்த ரோடும் கனெக்ட் ஆகிற இந்த கார்னர் பிளாட்டு தான். பி டூன்னு போட்டிருக்கு பாருங்கள். இதுதான் சேல்ஸுக்கு வந்திருக்குது. மொத்தம் ஏழ்நூற்றி எண்பது சதுரடி, நல்ல ஃப்ரண்டேஜில் நல்ல கார்னர், நார்த் ஈஸ்ட் கார்னர் விரும்பக்கூடியவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி செட் ஆகுங்க. இதோட விலை விவரம் ரெண்டாயிரத்தி எட்நூறுபா சொல்கிறாங்க. இருபத்தி ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா வருதுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா டபுள் பெட்ரூம் ஹால் கிச்சனோட அழகாக கட்ட முடியும். அதே சமயம் இது வந்து நல்ல கார்னர் ப்ராப்பர்ட்டினால உங்களுக்கு நல்ல வென்டிலேஷன் இருக்கும், நல்ல காற்றோட்டம் இருக்கும். மாதாவரம் சார்ந்து லேண்ட் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நார்த் சென்னையில் நிறையா ப்ராப்பர்ட்டிஸ் கொடுத்துட்ருக்கோம். நிறையா லோ பட்ஜெட் கேட்டகரியில் நிறையா ப்ராப்பர்ட்டிஸ் கொடுத்துட்ருக்கோம். பாருங்கள், நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு பக்கத்துலேயே வீடுகள்லாம் புது வீடெல்லாம் கட்டிட்டாங்க. இந்த பாருங்கள், இங்கே பக்கத்தில் வீடுகள் கட்டிகிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மூலக்கடை, அதே சமயம் பெரம்பூர் இந்த சரௌண்டிங்கில் பார்த்து வீடு வாங்கி தேடினவங்க இந்த பக்கம் வீடு வாங்கி கட்டிட்டு வந்திருக்காங்க. உங்களுக்கு ஒரு லோ பட்ஜெட் கேட்டகரியில் ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு லட்ச ரூபாயில் லேண்டு வித் கன்ஸ்ட்ரக்ஷனோடையும் நாங்கள் பண்ணித்தர முடியும். இங்கே மேற்கொண்ட விவரங்களுக்கு எங்களுக்கு கால் பண்ணுங்கள். இந்த ஏரியாவில் நிறையா ப்ராப்பர்ட்டி வச்சுருக்கோம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில். சிஎஸ்கே ரியல் எஸ்டேட்டை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற சப்ஸ்கிரைப்னால மட்டும்தான் நாங்கள் கொடுக்குற ப்ராப்பர்ட்டிகள் லோ பட்ஜெட் கேட்டகரி நிறையா ப்ராப்பர்ட்டிகள் வந்துட்டு இருக்குது சேல்ஸுக்கு நாங்கள் கொடுக்குறோம். மேற்கொண்ட விவரங்களுக்கு திரையில தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். என்றும் அன்புடன் சிஎஸ்கே ரியல் எஸ்டேட். இதுதான் ப்ராப்பர்ட்டிங்க.